அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வருகிற 14/4, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் 14 அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே 15 வரைக்கும். அதாவது ஏப்ரல் 14 முதல் 14 ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் மே 15 அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க Astro Mind Therapy அன்புள்ளங்கள். பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் 12 ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். 12 ராசிகளுமே இந்த ஏப்ரல் 14 முதல் மே 15 2024 வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்தீங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது மிதுன லக்னம் மற்றும் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் எவ்வளவு சதவீத இன்பங்களையும் துன்பங்களையும் கொடுக்க போகிறாருன்னு பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான இன்பம் அப்படிங்கிறது 70%, துன்பம் 30%. இந்த தலைப்பிலேருந்தே, இந்த சதவீதத்திலேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை இருக்குன்னு. ஏன் அதை மாதிரி உங்களுக்கு 70% இன்பம் அப்படின்னா, 11ஆம் இடத்துல 3ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய அந்த சூரியன் 11ஆம் இடம் வர்றது சூப்பருங்க. 3, 7, 11ங்கிறது காம பாவகங்கள். 3ஆம் இடத்ததிபதி 11ல் நல்ல பவர்ஃபுல்லாக உச்சமாக உட்கார்றது. 11ஆம் பாவமே காம பாவத்தில் பவர்ஃபுல்லான பாவம், உச்ச பாவம். அதில் சூரியனும் உச்சமாகிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பயங்கரமாக கலக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் 90% இல்லை சார் கொடுத்துருக்கணும், நீங்கள் 70% கொடுக்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் நீச்ச வீட்டில் இருக்கார். அந்த உச்ச சூரியனாக இருக்கிறப்ப புதன் சூரியனோடையே இணைந்து போவார். அவர் அஸ்தங்கதமாவார், வக்ரம் பெறுவார், இப்படி இருக்கும். பொதுவிலேயே நீங்கள் ஃபீபிளான ஆளுங்க தான். புத்திசாலித்தனம் இருக்குமே ஒழிய ரொம்ப ஸ்ட்ராங்னஸ் இருக்காது.
கொஞ்சம் பயம் இருக்கும். புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ் அப்படின்னா புதனுக்கு, நெகட்டிவ் வந்து பயம். இது பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த பயம் இருக்கிறதால கொஞ்சம் அடக்கி வாசிப்பீங்க. இதுவரை புதன் வேறு அந்த 14/4/2024 அன்று நீச்ச வீட்டில் இருக்கிறதால அந்த கெப்பாசிட்டி இருக்காது. பொதுவிலேயே சொல்லுவேன், என்னதான் யோகாதிபதிகள் வலுத்து நல்ல பலன்களை கொடுத்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதி வலிமையாக இருக்கணும் அந்த பிறப்பு ஜாதகத்தில். அப்போ தான் அந்த ஜாதகர் அதை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்கு அந்த புதன் நீச்சமாகிறதால தான் 30% துன்பம் அப்படிங்கிற, 70% உங்களுக்கு இன்பங்கள் வரும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா 10ஆம் இடமும் வலுக்குது. யார்? 5 குடையவன். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் அவன் 10ல் போய் உச்சமாகிறது. அதற்கு 4ல் ஒரு கோளும் இருக்குது. சந்திரன் அந்த 14/4 அன்று உங்கள் ராசியில் தான் பிரவேசம் பண்ணிகிட்ருப்பார். ஸோ அப்போ அபரிமிதமான நன்மைகள், நினைத்ததை முடிப்பவன்லாம் வரும். பட் நான் ஆரம்பத்திலேயே இன்ட்ரொடக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன், ரொம்ப ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணீங்கன்னாக்கா வம்பு. புத்திசாலிகள் அப்படி தான் பண்ணுவீங்க. உள்ளுக்குள்ளே பயம் இருந்தாலும் வெளியில் கெத்து காட்டுவீங்க. அதுவும் 3ஆம் இடத்ததிபதி முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி உச்சமாகிறப்ப ஓவர் திமிரு, ஓவர் கான்ஃபிடென்ட்டு, ஓவர் ஆணவம் அகங்காரமாக அதிகாரமாக செயல்பட வைக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பாதகாதிபதியான குரு பகவானும் அங்கே இருக்கார். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வேலை பார்த்தீங்கன்னா வம்பு வரக்கூடிய லாபத்தை, ஏன்னா 11ல் குரு இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபம் மற்றவங்க வழியாக, சூழல் வழியாக, தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் லாபம் வரும். அதை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 70% நன்மைன்ட்ட 30% அது அந்த ஆணவ அகங்காரம்லாம் வெளிப்படக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு அந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் ஆட மாட்டீங்க. ஏன்னா 10ல் வந்து சுக்கிரன் அண்ட் ராகு இணைந்திருப்பது. இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 24/4/2024 அன்று அவர் அங்கே வருவார். 6, 11 குடையவனும் 10ல் வருவார். அப்போ செவ்வாய் சுக்கிரன் ராகு இணைந்திருப்பது கொஞ்சம் மனசு சபலம், பிரச்சனைகள் வரும். எதிர்பாலினர் வகையிலையும் சிக்கல்கள் வரும். குழப்பத்தில் சுகம் கருதி தேவையற்ற சிக்கல்களை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் 30% துன்பம் இருக்குன்றிருக்கேன். அதில் ஒரு விழிப்புணர்வு. ஓவர் திமிரா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பிஹேவ் பண்ணாமல் இருந்துடணும். உங்களுக்கு 8, 9 கூடைய அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருப்பது நல்லது. பட் அந்த புத்தாண்டு அன்று, தமிழ் புத்தாண்டு அன்று, அந்த 14/4 அன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சேர்ந்து 3ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 24 வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்கள் முயற்சிகள். செவ்வாய் சனி ஒரு பாவத்தை பார்க்குறப்ப அந்த பாவத்தை டோட்டலாக கெடுத்து விட்ரும். ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் பிகவ் பண்ணி, ஏன்னா அந்த 3ஆம் இடத்துல உச்சமாகிறாரா, ஆணவம் அகங்காரம் அதிகாரமாக திமிரில் பிகவ் பண்ணி பலவித வெட்டி முயற்சிகளை பெரிய லாப சிந்தனையோடு செயல்பட்டு சிக்கல்களை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். நீங்கள் சமநிலையில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஆனால் அளவோடு யோசித்து நிதானமாக பிகவ் பண்ணிங்கன்னா பிரச்சனை கிடையாது. செவ்வாய் 24/4 அன்று அங்கே போயிடுவார். அப்போ கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லை. இருந்தாலும் எதிர்பாலினர் வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருப்பது கொஞ்சம் ஆபத்து, அதில் கவனம் தேவை. ஆனால் 11ல் இருக்கிற அந்த சூரியன், பொதுவிலேயே சூரியன்னாலே ஆணவம் அகங்காரம் அதிகாரம்னு, அது 11ஆம் பாவத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கு அது ஓவராக வரும். அதனால தான் நான் அந்த அதிகாரிகள்லாம் போட்டிருப்பேன், எவ்வித அதிகாரிகள்னு. நீங்கள் ஓவராக அதிகாரம் காட்டக்கூடிய தலைமையாக அதிகாரியாக மாறுவீங்கன்னு ஓவராக அந்த பொறுப்பெடுத்துக்கிட்டு ரொம்ப பண்ணுவீங்க. ஏன்னா புத்திசாலித்தனம் இருக்கிறதால பெரிய நிபுணத்துவமாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க, அந்த தன்மையெல்லாம் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே பயம் இருக்கும். நீங்கள் ஃபீபிளான ஆள் தான். செவ்வாய் போல் அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது. செவ்வாயினாலே உடல் வலிமை மன வலிமைன்னு. இது பார்த்தீங்கன்னா அது உடல் வலிமை, இது பார்த்தீங்கன்னா புத்தி வலிமை தான், புத்திசாலி தான். உடல் ரீதியாக அந்த ஃபீபிளாக தான் இருக்கும். அதனால தான் பயம் வரும். ரொம்ப இந்த மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா 3ஆம் இடத்ததிபதியாக சூரியன் வர்றது திமிரை கொடுக்குன்றங்க. அவன் உச்சமாகறப்ப ஓவராக கூத்தாடி பெரிய லாப சிந்தனையோட பேராசையோட செயல்பட்டு தேவையில்லாத இழப்புகளை பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடப்போகுது. அதனால தான் 30% போட்டிருக்கேன். ஆனால் 70% நன்மைகள் நடக்கும் சமநிலையில் இருந்துட்டீங்கன்னா. இப்படி கூத்தாடினீங்கன்னா கண்டிப்பாக கெட்ட தசாபுத்தி நடக்குதுன்னு அர்த்தம். அப்படியே உல்டாவாக மாறிடும். 30% நன்மைகள் 70% தீமைகளாக மாறிடும். நீங்கள் சமநிலையில் இருக்கிறப்ப நான் சொன்னபடி 70% இன்பங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.